வணக்கம், இது நம்பிக்கையின் களத்தில் நாம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் விவகாரம். மெட்ரிகுலேஷன் இந்த வார்த்தை ஒன்றும் பெரிய புதிய வார்த்தை ஒன்றும் இல்லை. நம் நாட்டில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக ஒலித்துக் கொண்டிருக்கும் வார்த்தை தான் இந்த மெட்ரிகுலேஷன் கல்வி. ஆக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவித்த 10A மற்றும் அதற்கும் மேல் SPM தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு எந்த பாகுபாடின்றியும் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் மெட்ரிகுலேஷன் கல்வி பயில வாய்ப்பு வழங்கப்படும் என்று இனிப்பான செய்தி ஒன்றை வழங்கியுள்ளார். இந்த செய்தி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் இது எப்படி சாத்தியப்படும், சாத்தியப்படுத்த போகிறார்கள் என்பதுதான் எல்லோருடைய, குறிப்பாக இந்திய சமூகத்தின் கேள்வியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்திய மாணவர்களுக்கான 2500 மெட்ரிகுலேஷன் இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் சமூக தலைவர்களும் தமிழ் ஆர்வலர்களும் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் 10A மற்றும் அதற்கு மேலுள்ள மாணவர்கள் தேர்ச்சி மெட்ரிகுலேஷனின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை வாருங்கள் பார்க்கலாம். இது நம்பிக்கையின் களத்தில் நாம்.
என் பேர் நந்தினி. நான் வந்து SMK செராஸில் படிக்கிறேன். ஸோ வந்து இப்போது பிரதமர் இது பண்ண மாதிரி 10A எடுத்தால் மெட்ரிகுலேஷன் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயந்தான். ஏன்னா தமிழர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயமா இருக்குது. ஸோ 10A கிடச்சவங்களுக்குன்றது ஒரு நல்ல விஷயந்தான். அப்போது அந்த 6A 7 அதுக்கு குறைவா எடுத்தவங்களும் ட்ரை பண்ணலாம். அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் கிடச்சிருக்கு, வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கே கிடச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் ட்ரை பண்ணலான்னு நான் நினைக்கிறேன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ரவி ஹரிராமன். நான் காப்பார்லேருந்து வந்திருக்கோம். அதை வந்து நம்மளோட பிரதமர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதை வந்து எல்லா இனத்தையும் வந்து நம்ம வந்து படிக்க போகலாம் அப்படின்னு. அது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான். இருந்த போதும் எது வரைக்கும் வருதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா எல்லாம் பல பேர் பல முறையாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறது ஒரு வகையில் நம்ம ஏற்றக்கூடியது. ஏன்னா தமிழவங்களுக்கும் நம்ம சீனாவங்களுக்கும் வந்து கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஆனால் இந்தமாரி கொடுக்குறாங்கன்னா நம்மளும் ஒரு ஆதரவு பண்ணலாம். ஆனால் எந்த முறையில் வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. இருந்த போதும் வந்து அதை வந்து நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு ஒன்றும் தெரியல. ஆனால் வந்து நடைமுறை வாழ்க்கையில் சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்கும் அனுபவிச்சு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா மலாய்க்காரங்களுக்கே நம்ம கிடைக்கிது, இப்போ தமிழவங்களுக்கும் சீனவங்களுக்கும் கிடைக்கிறது ரொம்ப ஆதரிக்கிறோம். இருந்தாலும் வந்து பின்னால் என்ன நடக்குது, ஆனால் கொஞ்சம் கூடுதலாக பண்ணலாம். ஏன்னா தமிழ் பிள்ளைங்க எவ்வளோ எதிர்பார்த்துருப்பாங்க, இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எங்களோட அக்கா மகன்களெல்லாம் இருக்காங்க, எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு நல்லது சொல்லியிருக்காரு, அதை வர வைக்கிறது வந்து நம்மளோட கடமைன்னு நினைக்கிறேன். எது பார்ப்போங்களே எப்படி இருக்கணும்னு நம்ம பார்ப்போம். அதான் என்னோடய சந்தோஷம். ஆனால் நான் வர வைக்கிறேன், இது ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
வணக்கம். என் பெயர் ஜான்சன் விக்டர். நான் ஒருங்கிணைந்த தமிழ் இயக்கங்களின் பேரவையின் உதவித் தலைவராக இருக்கிறேன். இப்போது நாட்டிலே ஒரு குறிப்பாக இந்திய சமுதாயத்தில் ஒரு சர்ச்சையாக ஓடிக்கொண்டு இருக்கிற விஷயம் மெட்ரிகுலேஷன். அடிப்படையில் இது ஒரு கல்வி உரிமை சார்ந்த பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக நாட்டில் பொருளாதார கொள்கை வகுக்கும் போது வறுமை, அனைத்து இனத்தின் வறுமையையும் ஏற்ற தாழ்வையும் போக்க வேண்டும், சமமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது பொருளாதார திட்டத்தின் அடிப்படையாக இருக்கிறது. ஆனால் இந்த மெட்ரிகுலேஷன் அந்த நம்முடைய உரிமை மறுக்கப்படும் போது அது நேரடியாக அந்த கொள்கையையே பாதிக்கிறது. இது எப்படி சமுதாயத்தின் ஏற்றத்தாழ்வை சரி செய்யும், பொருளாதார வேறுபாட்டை சரி செய்யும் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறது. நாட்டின் பிரதமரே அந்த பொது தேர்தலுக்கு பிறகு அல்லது அதுக்கு முன்னதாகவே சொன்ன ஒரு விஷயம், இந்திய சமுதாயம்தான் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறது, மிஸ்கின் திகார் என்று அவரே ஒப்புக்கொண்டார்.
வணக்கம். என் பெயர் சுந்தரமூர்த்தி. நான் வந்து சிலாங்கூர் மாநில இடைநிலைப்பள்ளி தமிழாசிரியர் சங்கத்தை என்னுடைய தலைவராக இருக்கின்றேன். இன்றைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து மெட்ரிகுலேஷனில் 2500 இடம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு முடிவெடுத்து பேசி கொண்டிருக்கிறோம். அதை இந்த நாட்டில் நிலைநிறுத்தணும். குறிப்பாக இந்திய மாணவர்கள், இந்த B40 என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் நிறைய வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாரும் அதே தான் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் சமுதாயம் என்ன எதிர்பார்க்கிறாங்க என்பது வந்து மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த திட்டத்தின் வாயிலாக வந்து நமக்கு வந்து நிறைய இந்த B40 மாணவர்கள் தொடர்ந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இது ஒரு நல்ல திட்டம். அதனால தான் நாம் இந்த திட்டத்தை போராடுகின்றோம் அரசாங்கத்துக்கிட்ட. ஸோ இந்த நிலையை வந்து நிலைநிறுத்துவதற்கு நம்ம எதிர்பார்க்கின்றோம். ஆகவே பொதுமக்கள் வந்து இந்த நிலையை நிறுத்துவதற்கு அவர்களும் வந்து நம்மோடு சேர்ந்து, குறிப்பாக இங்கே வந்திருக்கின்ற எல்லா அரசாங்க சார்பற்ற இயக்கங்களோடு இணைந்து இதை செயல்படுத்தினால் நிச்சயமாக இந்த திட்டத்திற்கு வெற்றி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் டத்தோ RRM Krishnan. Malaysia Tamil பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் தேசிய பேரவையின் தேசிய தலைவர். இன்று நடைபெற்ற மெட்ரிகுலேஷன் வாய்ப்புகள் அரசு கொடுக்க வேண்டியதற்கான ஒரு பெரிய போராட்டத்திலே பெரிய கருத்தினை கூறுவதற்காக ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். நான் அந்த எங்கள் சங்கம் முன்னாள் மாணவர் சங்கத்தின் தேசிய பேரவையின் சார்பிலே வந்திருக்கின்றோம்.
முக்கியமாக நம்ம போராட்டம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் இதுக்காக போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அரசு வந்து நம்மளுக்கு முழுமையாக கொடுக்கணும். ஆக இந்த முறை நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த 2500 இடங்கள் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். 2500 இடம். அதே சமயத்தில் அந்த 2500 இடங்கள்ல ஒரு சிலர் வந்து கிடைத்து வராமல் போகலாம். அந்த இடங்களை நிரப்ப வேண்டும். அது அரசாங்கம் தான் செய்யணும், கல்வி அமைச்சு தான் செய்யணும் என்பது நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஓ கேட்டது 2500 எடுத்துக்கிட்டவங்க குறைவு, அந்த இடத்தையும் அந்த வெயிட்டிங் லிஸ்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கடுமையாக இங்கே கூறிக்கொள்கின்றோம். அரசு, குறிப்பாக கல்வி அமைச்சு வந்து இந்த இடத்தை நமக்கு கொடுக்கப்படுகின்ற இடங்கள் கண்டிப்பாக நம்ம இனத்துக்கு வரணும் என்பதுதான். ஒவ்வொருத்தரையும் போராட்டம் நடத்துவது மட்டும் முக்கியம் இல்லை, அது அரசு ஒதுக்கி வச்சிருக்க வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் இது தொடர்ச்சியாக செல்லப்பட வேண்டும். ஒவ்வொருத்தரையும் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக அரசாங்கம் வழங்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை இந்திய மாணவர்கள் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் அரசாங்கம் வழங்கினாலும் நம்மவர்கள் வந்து இந்த வாய்ப்புகளை வந்து முழுமையாக பயன்படுத்தாத வகையில் இருப்பதுதான் வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்திய மாணவர்களுக்காக பிரத்யேகமாக 2500 இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று நிறைய அரசியல் தலைவர்கள், சமூக இயக்க தலைவர்கள், தமிழ் ஆர்வலர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவரும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதையும் அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த 10A மற்றும் அதற்கு மேல் SPM தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு இடம் அளிக்கப்படும் என்பதை அரசாங்கம் உறுதியளித்துள்ள இந்த நிலையில் நமது மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. அதனை இந்திய மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். இது நம்பிக்கையின் களத்தில் நாம்.